Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்கன்னா, are you a kind person? நீங்க கைண்டான ஒரு பர்சனா? உங்களுக்கே டவுட் இருக்குல்ல, நான் எப்படிப்பட்ட ஒரு ஆளு அப்படிங்கிறது. ஸோ பார்க்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு டாப்பிக்காக இருக்கும், பட் it's quite இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு டாப்பிக்காக கூட இருக்கலாம். பார்ப்போம். மூணு பைல் வச்சிருக்கேன். Pile number one, this one. Pile number two, pile number three. Oh, okay. So இந்த மூணு பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தென் ஒன் பைல் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். நீங்க சூஸ் பண்ண அந்த பைல் உங்க சூழ்நிலைக்கு மேட்ச் ஆகலைன்னா வேற ஒரு பைல் சூஸ் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் ரிலாக்ஸா ரீடிங்கை பாருங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா டென்ஷன் ஆகிட்டு பார்க்க வேண்டாம். இது ஜென்ரல் ரீடிங். ஸோ உங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்களே மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, சூஸ் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். பைல் நம்பர் ஒன், யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் பார்ப்போம். நீங்க எப்படி கைண்டான ஒரு பர்சனா? Pile number one. Okay, pile number one, நீங்க கைண்டான ஒரு பர்சனா? எஸ் எஸ், கைண்டான பர்சன் தான். ஆனா வந்து உங்க கைண்ட்னஸ் ரொம்ப நேரம் நிலைச்சிருக்காது.
சி, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட ட்ரூ கேரக்டர், உங்க ட்ரூ செல்ஃப், இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஸ்டேபிளா இருக்காது. சுத்தி இருக்கிற பீப்புளோட எனர்ஜி பொறுத்து மாறும். யார் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ அந் அப்படிதான் இருப்பீங்க. நீங்க உங்க கைண்ட்னஸ் வந்துட்டு நல்லா மதிக்கிறாங்களா, உங்களை பாசமா காட்டுறாங்களா, அந்த இடத்துல உங்க கைண்ட்னஸ் வேலை செய்யும். ஆட்டிடியூட்லாம் காமிச்சாங்கன்னா அப்போல்லாம் உங்க கைண்ட்னஸ் வேலை செய்யாது, யாருக்குமே பார்க்க மாட்டீங்க. ஸோ it is S, கண்டிப்பா நீங்க கைண்டான பர்சன் தான். பட் பெர்மனண்டெல்லாம் இல்லை, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிடுவீங்க. ஸோ டாமினேஷன் அப்படிங்கிறது வந்து சம்திங் உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கலாம். எதுவுமே வந்துட்டு பாசமா சொன்னா that will work, work ஆகும், வேலை ஆகும். பாசம் இல்லாம மிரட்டினா வேலையாகாது. அப்படிதான் pile number one, right? Pile number one is very லோன்லியான ஒரு பர்சன், தனிமை. எந்த அளவுக்கு ரொம்ப கைண்டான பர்சனோ அந்த அளவுக்கு ரொம்ப தனிமையான ஒரு பர்சன் ஆல்சோ. தனிமையா டைம் ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப பிடிக்கும். இன்ட்ரோவர்ட்டா இருக்கலாம், நீங்க எக்ஸ்ட்ரீம்லி இன்ட்ரோவர்ட்டா இருக்கலாம். தனிமையா இருக்கிறப்போ ரொம்ப பீஸ்ஃபுல்னஸ் இருக்கும். அதுவே பீப்புளோட சுத்தி இருந்தா கொஞ்ச நேரம் தான் உங்களால அந்த ஒரு நீங்க நீங்களா இருப்பீங்க. அப்புறம் வந்துட்டு ஏதாவது ஒரு இதுல மாறிடுவீங்க. உங்களுக்கு சில்ட்ரன் ரொம்ப பிடிக்கும். உங்க சில்ட்ரன் மேல அளவு கடந்த ஒரு அன்பு பாசம் இருக்கும். ஒரு பெஸ்ட் பேரண்டா இருக்கணும் அப்படிங்கறதுல வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரு கைண்ட்னஸ் மூலியமாக உங்களோட அந்த கைண்ட்னஸ் அது வந்து உங்களை சுத்தி இருக்கிற பீப்புள், உங்களை சுத்தி இருக்கிற சில்ட்ரனை அட்ராக்ட் பண்ண வைக்கும். If you are single, இப்போ நீங்க சிங்கிளா இன்னும் மேரிட் இல்லைன்னா கூட உங்களுக்கு சில்ட்ரன் மேல ஜென்ரலி வந்துட்டு ஒரு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பாசமா இருப்பீங்க. ஓகே, ஸோ ஏன் வந்து ஒரு கொஸ்டின் வருது இங்க, ஏன் வந்து உங்க கைண்ட்னஸை நீங்க செலிப்ரேட் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது உங்ககிட்ட அந்த ஒரு கைண்ட்னஸ் இருக்கிறப்போ அது ஏன் செலிப்ரேட் பண்றது இல்ல? சம்திங் உங்களுக்குள்ளாரே இருக்கு, அது வெளியே இன்னும் வரல. பயம், ஸ்ட்ராங்கான பயம் தெரியுது. எங்க ரொம்ப கைண்டா இருந்தா அட்வான்டேஜ் எடுத்துருவாங்களோ, எல்லாரும் வந்துட்டு ஈஸியா ரூல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களோ, பயம். அந்த பயம் வந்துட்டு உங்களோட ட்ரூ செல்ஃபை வந்துட்டு வெளியே கொண்டு வர விடாம தடுக்குது, பிளாக் பண்ணி வச்சிருக்கு. பட் ஆனா வந்து பயல் நம்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் Emotional somewhere உங்க லைஃப்பை ரூல் பண்றதே emotions, and you are very good at balancing. எமோஷ்னலை balance பண்றதுல வந்து ரொம்ப குட். கஷ்டம்தான், கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு, பட் ஆனாலுமே அதில் நல்லா பண்ணுவீங்க. ஒருத்தவங்க மேல அளவுக்கு அதிகமா பாசம் காட்டவும் தெரியும், அதே பர்சன் மேல அளவுக்கு அதிகமா வெறுப்பு கொண்டு வரவும் தெரியும். You create sometimes feelings, emotions எல்லாத்தையும் நீங்களாவே தானா உருவாக்கி வச்சிருவீங்க. இவங்க மேல ரியலாவே வேற ஒரு தாட் அண்ட் ஃபீலிங் இருக்கும், பட் நீங்க அவங்கள வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி பண்ணி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் எமோஷன் அண்ட் ஃபீலிங் அந்த பர்சன் மேல இருக்கும். So pile number one, forever kindness உங்களுக்குள்ள இருக்குமா? நோ. இந்த கைண்ட்னஸ் கம்பேரிட்டிவ்லி முன்னாடி இருக்கிற விட இப்போ கொஞ்சம் முன்னாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் கைண்ட்னஸ், ரொம்ப hundred percent very kind to all, any one, யாரை பார்த்தாலும் கைண்டு தான், யாரை பார்த்தாலும் ஸ்மைலி ஃபேஸ், ஜாலியாக பாசமாக அன்பு, ஹெல்ப் கேட்டால் ஃபர்ஸ்ட் நீங்கள் தான் போய் நிற்கிறது. பட் இப்போ ப்ரெசென்ட்ல பார்க்குறப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நீங்கள் கைண்டு. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ரெஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும். பட் இந்த ஃபியூச்சர் அதுவுமே குறைஞ்சிரும். I could feel that probably ஒரு thirty twenty to thirty percent தான் கைண்டாக இருப்பீங்க. எக்ஸ்ட்ரீம்லி செல்ஃபிஷ் அண்ட் டாமினேட்டிவாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஃபியூச்சரில், because you good at controlling. ஓகேங்களா? ஸோ பைல் நம்பர் ஒன் வந்து are you a kind person? இப்போ வரைக்கும் it is S தான், பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஸ் கிடையாது. It change. திருப்பி மறுபடியும் ரூடாவீங்க, மறுபடியும் நார்மல் கைண்ட் ஆவீங்க, ரூடாவீங்க, கைண்ட் ஆவீங்க. It balance balance ஆகும். ஓகே, ஸோ நீங்கள் ஒரு மிஸ்ட்ரி பர்சன் தான் பைல் நம்பர் ஒன். யாருமே உங்களை வந்து புரிஞ்சுக்கவும் முடியாது, யாருமே உங்களை நம்பி உங்க மேல பாசம் வைக்கவே பயப்படுவாங்க. Okay, so that's all for pile number one. Thank you. Pile number two, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்து பார்ப்போம். So pile number two, are you a kind person?
Pile number two. Pile number two வந்துட்டு கைண்ட் பர்சனா அப்படின்னா இப்போ இருக்கிற கரண்ட் சூழ்நிலைப்படி எஸ் கைண்டு தான், பட் ஆனால் செல்ஃபிஷ் ஆல்சோ. உங்களுக்கு ப்ரெசன்ட் இதை வச்சு பார்க்குறப்போ ரொம்ப செல்ஃபிஷ் பயங்கரமாக இருக்கு. கைண்டாக இருப்பீங்க, உங்களோட இதுக்கு யார் வந்து ஃபேவர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கைண்டு. கெரியரில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா, பர்சனல் லைஃப்பில் ஹெல்ப் பண்ணுறாங்களா, கைண்டு. உங்களை நல்லபடியாக மரியாதையாக நடத்துகிறாங்களா, கைண்டாக இருப்பீங்க. ஆனால் எக்ஸ்ட்ரீம்லி செல்ஃபிஷ். ஒரு பர்சன் உங்களை நல்லபடியாக நடத்துகிறாங்க, பாசம் காமிக்கிறாங்க, நீங்களும் காமிப்பீங்க. அந்த பர்சன் ஏதாவது ஒரு வேலை சும்மா ஒரு யதார்த்தமாக ஒரு நார்மலாக ஒரு இன்டென்ஷன் இல்லாமல் ஒரு நார்மலாக ஒரு விஷயம் பண்ணுறாங்க, அது உங்களுக்கு பிடிக்கல, டவுட் வருது, உடனே அந்த பர்சனை வெறுக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ உங்கள் complete selfish pile number two currently. Kindness வந்துட்டு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் பேலன்ஸ் ஆகுது. It's not like நீங்கள் இந்த மாதிரியான ஒரு பர்சன் எக்ஸ்ட்ரீம்லி செல்ஃபிஷ், எக்ஸ்ட்ரீம்லி வந்து இம்ப்ராப்பராக பேலன்ஸ் இல்லாமல் இருக்கிற இருக்கிற பர்சனா ஆரம்பத்தில் இருந்தெல்லாம் கிடையாது, சின்ன வயசுலாம் அப்படி கிடையாது நீங்கள். பட் இது மாதிரி நீங்கள் மாறிட்டீங்க, சூழ்நிலை மாற வச்சிருச்சு. இது வந்து currently pile number two, you are not true character. இது உங்கள் ட்ரூ கேரக்டர், ட்ரூ செல்ஃப், இது உங்கள் சோல், இதெல்லாம் கிடையாது. பட் நீங்கள் உங்களாவே உங்களை ஷேப் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு ஃபேவர் பண்றவங்க மட்டும்தான் உங்களுக்கு கைண்ட். அதுவுமே ட்ரூவா இருக்கணும். சும்மா வந்து ஒரு காரியத்துக்காக இல்லை ஒரு தேவைக்காக உங்ககிட்ட வந்துட்டு பேசுறாங்க, பாசம் காமிக்கிறாங்கன்னா டெஃபினெட்லி நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடுவீங்க. பைல் நம்பர் டூ வந்து ரொம்ப கண்டுபிடிக்கிறதுல வந்து எக்ஸ்பர்ட்டு. ஒருத்தவங்க பேசுறத வச்சு அவங்க எனர்ஜி எல்லாத்தையும் கண்டுபிடிப்பீங்க, பொய்யா அது உண்மையா அப்படின்ட்டு. ஸோ அது பொய்ன்னு தெரிஞ்சிருச்சு, சும்மா டெ டெம்பரவரிக்காக வந்துட்டு ஃபேக் லவ் காமிக்கிறாங்க அப்படின்னா நீங்க வந்து வெறுத்துருவீங்க அவங்கள.
Pile number two, deep thinkers. பயங்கரமா திங்க் பண்ணுவீங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஆழமா போய் யோசிக்கக்கூடிய ஒரு பர்சன். நீங்களும் ஒரு மிஸ்ட்ரி தான், உங்க லைஃபவே ஒரு மிஸ்ட்ரி தான், உங்களோட இன்னர் செல்ஃபுமே ஒரு மிஸ்ட்ரி தான். ஸோ டீப் திங்கர்ஸ் அப்படிங்கிறப்போ எல்லாத்தையுமே டீப் அனலைஸ் பண்ணுவீங்க. இது வந்து actually this is not good, இது குட் கிடையாது. இது மூலியமா என்ன அப்படின்னா நீங்க யாரையும் ஒதுக்கி வைக்க மாட்டீங்க. பட் உங்ககிட்ட ஒருத்தவங்க தானா தேடி வருவாங்க. தேடி வந்தாங்கன்னா நீங்க கரெக்டா வச்சுக்கிறீங்க, ஹாய் ஹாய் பை பை அப்படிதான். மற்றபடி வந்துட்டு அவங்களோட ரொம்ப க்ளோஸ் அண்ட் அவங்களோட எல்லாம் ஷேர் பண்றது அப்படிலாம் இல்லை. பைல் நம்பர் த்ரீ வந்து சாரி பைல் நம்பர் டூ வந்து இட்ஸ் நீங்களே ஒரு இம்பேலன்ஸாக தான் இருக்கீங்க. சம்டைம்ஸ் உங்களுக்கு லவ் ரொம்ப பிடிக்கும், லவ் கிரேவிங்ஸ் இருக்கும், பீப்புள் உங்களை லவ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. சம்டைம்ஸ் பீஸ் ஆஃப் மைண்ட், மன அமைதி, நிம்மதி ரொம்ப பிடிக்கும். யாரும் என்கிட்ட பேச வேண்டாம், நான் அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறேன்பீங்க. இந்த ஒரு பிஹேவியரை நீங்க உங்களுக்குள்ளாரே வந்து பேலன்ஸ் பண்றீங்க. நீங்களே உங்களுக்குள்ளார ஒரு போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, லைக் பேலன்சிங். ஸோ இது வந்து ஆப்வியஸ்லி உங்களை சுத்தி இருக்கிற பீப்புளையுமே கன்ஃபியூஸ் பண்ணுது. சம்டைம்ஸ் நல்லா பேசுறீங்க, சம்டைம்ஸ் நல்லா பேச மாட்டீங்க. ஸோ it's mystery தான் இது. Yes or no, are you a kind person அப்படின்னு கேட்டால் இது டிபெண்ட்ஸ். இது ப்ராபப்ளி நோல தான் வரணும். Because you're extremely செல்ஃபிஷாக மாறிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு அளவுக்கு கைண்ட்னஸ் இருக்கு, but future is different. But ஆனால் வந்து பைல் நம்பர் டூ வந்து பீப்புள் மேலே கைண்ட்னஸ் இல்லை, பட் டிவைன் யூனிவர்ஸ் மேலே கைண்ட்னஸ் அதிகமாக இருக்கு. செல்ஃப் லவ்வை தாண்டி டிவைன் மேலே, யூனிவர்ஸ் மேலே அளவு கடந்த கைண்ட்னஸ் இருக்கும். சாமி கும்பிட்றீங்களா, மனசார கும்பிடுவீங்க. ரொம்ப நேரம் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட ரொம்ப நேரம் உட்காந்து பேசுவீங்க. அவ்வளோ பொறுமை வந்துட்டு உங்களுக்கு அங்கதான் இருக்கு, பீப்புள் கிட்ட பேசுறதுல இல்லை. Because you trust divine more than people. பீப்புளை விட டிவைனை நம்ப ஆரம்பிக்கிறீங்க. இது எல்லாமே வந்து இந்த குறிப்பிட்ட டைம் பீரியட்ல, ரீசன்ட் டைம் பீரியட்ல நடந்த ஒரு விஷயங்கள். லைக் ப்ராபப்ளி ஃபோர் இயர்ஸ் ஒரு four to five years around நடந்த மாற்றங்கள் தான் இப்போ நீங்க இந்த மாதிரி ஒரு பர்சனா வந்து நிக்கிறீங்க.
உங்களை சுற்றி இருக்கிற பீப்புள் நிறைய மாறி இருக்காங்க, ஆஃபன் மாறுறாங்க. ஸோ அது அது வந்து உங்களை மாற்றிருச்சு. உங்களோட சுற்றி இருக்கிற ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல், ஒருத்தவங்க ரெண்டு பேர் இல்லை, எல்லாருமே எங்கே போனாலுமே மாற்றம் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ அது உங்களுக்கு உங்களே மாற்றிருச்சு. அது பைல் நம்பர் டூ, இப்போதைக்கும் நீங்கள் ஆசைப்படுற விஷயம் மேபி ஃப்ரீ மைண்ட் செட், நிம்மதியாக இருக்கணும், ஒரு ஒரு ஹாப்பியாக இருக்கணும், எதுவுமே ஸ்ட்ரெஸ்ல இருக்கக்கூடாது, யாரும் என்கிட்ட வராதிங்க, யாரும் ஃபேக் பண்ணிட்டு வராதிங்க, என்னை தனியாக விடுங்க, I want to be like free bird மாதிரி ஒரு ஜாலியாக வந்துட்டு பறக்கணும், ஃப்ரீடமாக இருக்கணும்னு நினைக்கிற மைண்ட் செட். ஸோ இந்த லவ், ட்ராமா, கைண்ட்னஸ்க்கு வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப கம்மியான ஒரு மூட் அண்ட் மைண்டு தான் இருக்கு. Okay, so that's all for pile number two. Thank you. Pile number three, யாரெல்லாம் இந்த ஒரு கார்டு சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்து பார்ப்போம். Pile number three, are you a kind person? நீங்க கைண்டான ஒரு பர்சனா? அப்போ இந்த கார்டு எல்லா இதுலயும் வந்துருச்சு, மூணு பைலுமே வருது. Wonderful. Are you kind person? Okay, pile number three. See, pile number three டிஃப்ரெண்டான ஒரு மெசேஜஸாக வருதே. Too different, too different. நீங்கள் கைண்டான பர்சனா? பைல் நம்பர் த்ரீ ஆக்சுவலி நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவ் டைப். ஆக்சுவலி சென்சிட்டிவ் அப்படின்னா லிமிட் இருக்கணும் எல்லாத்துலேயும். ஓவரா எதுவுமே வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க. டூ மச்சா லவ், டூ மச்சா பேசுறது, டூ மச்சான ஒரு அட்டென்ஷன், இது எதுவும் பிடிக்காது ரேண்டம் பீப்புள் கிட்ட இருந்து. சரி, நீங்க ஒரு கைண்டா அப்படின்னா மோஸ்ட்லி இப்போ இருக்கிற இதுபடி பார்த்தா it is no. நீங்க மற்றவங்க கிட்ட பாசம் காமிக்கிறது இல்லை, because you don't want to, வேண்டாம் முடிவு பண்ணிட்டீங்க. பட் ஆனா மற்றவங்க உங்க மேல பாசம் காமிக்கணும்.
லவ் கிரேவிங்ஸ் இருக்கு, பயங்கரமா இருக்கு. உங்களுக்கு வந்து பைல் நம்பர் த்ரீக்கு நீங்க ஆக்சுவலி not stable. இப்போ ஸ்டேபிள் இல்லை. நீங்க வந்து நீங்க வேற ஒரு பர்சனா மாறிட்டு வரீங்க, மாறி இருக்கீங்க, பட் இன்னும் மாற்றங்கள் தெரியுது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தான் கைண்ட்னஸ் தேவை. லவ் கிரேவிங்ஸுங்கிறது ஒரு ப ஒரு பர்சன், ஒரு பார்ட்னர் உங்ககிட்ட தான் வந்து லவ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. இப்போ உங்களோட சில்ட்ரனா இருந்தா கூட உங்க பசங்க உங்ககிட்ட பாசம் காமிக்கணும்னு தான் நினைக்கிறீங்களே தவிர நீங்க அவங்க கிட்ட பாசம் காமிக்கிறதுங்கிற ஒரு இது இப்போ வரைக்கும் இல்லை, அந்த மைண்டே இல்லை. உங்களுக்கு தான் தேவைன்னு உட்காந்துருக்கீங்க. உங்க பார்ட்னரா அவங்க உங்க மேலதான் பாசம் காமிக்கணும், ஜெலஸா இருக்கணும், ரொம்ப பொசசிவா இருக்கணும், ரொம்ப உங்க மேல அதிகமான ஒரு அன்பு இருக்கணும், அட்டென்ஷன் கொடுக்கணும், சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தா கூட கவனம் எடுத்துக்கணும் உங்க மேல, அப்படிதான் இருக்கு. பட் நீங்க வந்து கைண்டெல்லாம் இல்லை. நீங்க வந்து ஒரு நீங்க வந்து இப்போ நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிற ஃபேஸ்ல இருக்கீங்க. நீங்க உங்களை பத்தி தான் படிக்கிறீங்க, உங்க லைஃப்பை பத்தி படிக்கிறீங்க. எஸ்பெஷலி வந்து இப்போ உங்களுக்குள்ள ஒரு ஃபயர் எனர்ஜி இருக்கலாம். நீங்க என்ன விதமான ஜோடியாக்கா இருந்தா கூட உங்களுக்குள்ளார இப்போதைக்கும் ஒரு ஃபயர் எனர்ஜி தான் அதிகமா இருக்கு. லைக் அ லயன் மாதிரி உங்களோட லைஃப் அதை முன்னுக்கு கொண்டு வரணும். அதுதான் உங்க mind and focus fully on your future. உங்க ஃபியூச்சர்ல தான் வந்துட்டு உங்க மைண்டு ஃபோக்கஸ் எல்லாம் இருக்கே தவிர மற்றவங்க மேல அன்பு காமிக்கிறது, பாசம் காமிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை, அதுக்கான ஒரு மைண்டும் இல்லை. ஸோ இந்த ஜேர்னில நீங்க ஃபுல்லா வந்து அந்த உங்க லைஃப் எதிர்காலத்தை பத்தின ஒரு இதுல நீங்க நீங்களாவே இல்லை. சம்திங் சொல்லுவோம்ல, between old me and new me I lost the real மீன்னு சொல்லிட்டு ஒரு கொட்டேஷன் இருக்கும் பாத்தீங்களா? அதுதான் இப்போ இருக்கு. நீங்க ரொம்ப ஒரு மிஸ்ட்ரியா இருக்கீங்க, உங்களுக்கே தெரியல. உங்க உங்களை சுத்தி எல்லாமே மறைச்சிருச்சு. உங்க கண்ணுக்கு அந்த கோல் மட்டும்தான் நிக்குது, அந்த ட்ரீம் மட்டும்தான் நிக்குது. அன்பு பாசம் நோ. அண்ட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல யாராவது உங்ககிட்ட வந்துட்டு இன்ஃபேக்ட் அவங்களோட ப்ராப்ளம்ஸ், அவங்களோட ஃபீலிங்ஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லை உங்க ஃபேமிலி கூட ஏதாவது உங்ககிட்ட ஷேர் பண்ண வராங்கன்னா உங்களுக்கு பிடிக்கல. See, there was a time pile number three வந்துட்டு உங்ககிட்ட யாரும் பேச மாட்டாங்களா, எல்லாம் ஷேர் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு இருந்திருப்பீங்க. பட் இப்போ நீங்க நினைச்சது வருது, பீப்புள் வராங்க, ஷேர் பண்றாங்க, பட் ஆனா அது உங்களுக்கு பிடிக்கல. You don't want to listen. ஏன்னா இப்போ உங்க மைண்ட் செட் வந்து பீப்புள் மேல இல்ல, பீப்புள் மேல இருந்த நம்பிக்கையே போயிடுச்சு, பீப்புள் மேல இருந்த அன்பு பாசம் எல்லாமே போயிடுச்சு, எஸ்பெஷலி ட்ரஸ்டே போயிடுச்சு. இப்போ உங்ககிட்ட இருக்கிறது உங்க கோல் அண்ட் உங்க ஃபியூச்சர், உங்களோட own self and life. So kindness சுத்தமா இல்லை.
உங்களோட ஃபெமினைன் எனர்ஜி வந்துட்டு இப்போதைக்கும் இல்லை. ப்ராபப்ளி நீங்கள் வந்துட்டு if you are single and if you are ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் கூட அந்த ஃபெமினைன் எனர்ஜிங்கிறது இல்லை. ஒருத்தவங்க உங்க முன்னாடி கஷ்டப்படுறாங்க, இப்போ ஃபீல் பண்றாங்க, போய் ஆறுதல் சொல்றதுக்கு கூட உங்களுக்கு மனசு வரல. Because you change totally, complete transformation, total transformation. நீங்க ஒன்ஸ் கைண்ட்னஸா இருந்த பர்சன் இன்னைக்கு ரூடா நிக்கிறீங்க. I don't care, யாரோ எப்படியோ போங்க, என் லைஃப் தான் முக்கியம். That attitude is here. அந்த ஆட்டிடியூடு ஸ்ட்ராங்கா இருக்கு. பைல் நம்பர் த்ரீ பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க விரும்பல. பீப்புளா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, உங்க ஹை உங்க டார்கெட்டை ஹை எண்டு தான். இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய படிக்கிறீங்க, நிறைய வந்துட்டு ரிசர்ச் பண்றீங்க, தனிமையா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. நிறைய உங்க எழுது நீங்க ஒரு ரைட்டரா கூட இருக்கலாம், ரைட்டிங் மேல இன்ட்ரெஸ்ட் கூட இருக்கலாம், நிறைய எழுதுறீங்க. ஸோ தனிமை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் சம்வேர் வந்து கரண்ட்லி அது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கு. But at the same time you want someone to give you love. ஒரு பர்சன் உங்ககிட்ட வந்து அதிகமான லவ்வே கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. பைல் நம்பர் டூ வந்து எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருந்திருப்பீங்க, பட் இப்போ அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, சைலண்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. So it's like people, I mean pile number த்ரீக்கு நிறைய பீப்புள் பிடிக்கும், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க, நிறைய நோன் பர்சன் இருந்திருப்பாங்க. பட் இப்போ அது பிடிக்கல. ரொம்ப குவாலிட்டி, ஐ மீன் ரொம்ப குவாலிட்டியான பர்சன் உங்கள் லைஃப்பில் அட்லீஸ்ட் ஒரு ஒரு பர்சன் இருந்தால் கூட I'm okay, happy. எனக்கு வந்து நிறைய பத்து பேர் பதினஞ்சு பேர் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வேண்டாம், ஒரு ஃப்ரெண்ட் இருந்தால் கூட I'm happy. That kind of mind set is here. அந்த மைண்ட் செட் தான் அதிகமாக ப்ளே ஆகுது. Okay, so pile number three, are you a kind person? No, no. நீங்கள் வந்து அது இல்லைன்னா கூட, but actual fact is no, you are not kind person. You changed. நீங்கள் ஆரம்பத்திலிருந்து இல்லை, பட் you changed, ஸ்ட்ராங்காக சேஞ்ச் ஆயிட்டீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஞ்ச் ஆயிருக்கீங்க. இந்த மாற்றம், இந்த மாதிரி ஒரு பர்சனாக நீங்கள் ப்ரெசென்ட்ல இருக்கீங்கன்னா இதுக்கு it took few years. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக like a lion masculine, highly masculine கேரக்டராக வந்து நிற்கிறதுக்கு it's it took few இயர்ஸாக வந்துட்டு நீங்கள் செல்ஃப் டெவலப்மெண்ட், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்ல வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்கு. So you are not a kind person. Okay, so that's all for pile number three. Thank you. So மூணு பைலுமே it's kind of different messages வந்திருக்கு. இது எல்லாமே ஜென்ரல் ரீடிங். நீங்கள் பர்சனலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்கு. ஸோ அதில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you.